எனது அன்பான வணக்கம். தமிழ் இலக்கணம் நிறைய நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. திரும்பவும் நாம் தமிழ் இலக்கணத்தில் உயிரீற்று புணர்ச்சி அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொற்கள் ஒன்றோடு ஒன்று சேரும்போது நிலைமொழி அப்படின்னா ஒரு இடத்துல அப்படியே நிலையாக நிற்கக்கூடிய மொழி. எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த காட்சி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு பேர் நிலைமொழின்னு பேர். அந்த மொழி அப்படியே நிற்கும். வருமொழி அப்படிங்கிறது அழகு அப்படிங்கிற வார்த்தை. இது என்ன பண்ணுன்னா, வருமொழி வரும்போது இதுக்கு வருமொழின்னு பேர், இதுக்கு நிலைமொழின்னு பேர். சொற்கள் நிலைமொழியும் வருமொழியும் புணர்வதை தான் நாம் புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். உயிர் ஈறு அப்படின்னா அந்த கடைசியில் வரக்கூடிய எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, உயிர்மை எழுத்துலையே உயிர் ஈராக வரக்கூடியது, அதுதான் உயிர் ஈற்று புணர்ச்சி அப்படின்னு பேர். இது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நிறைய புணர்ச்சி இலக்கணம் நடத்தி இருக்கேன் உங்களுக்கு. இருந்தாலும் இதை திரும்பவும் நாம் நினைவுபடுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக நான் நினைவுபடுத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ இரண்டு சொற்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது என்ன மாற்றங்கள் அடையும், எந்த எழுத்து புணரும் அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டு எழுத்து சேரும்போது ஒரு எழுத்து அங்கே அதோட சேர்ந்து புணரும். அந்த மாதிரி வரும்போது அதுக்கு ஒரு சூத்திரம், நன்னூலில் 162வது சூத்திரம் உயிரீற்று புணர்ச்சி அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. என்னன்னா மொத்தம் நம்ம உயிரெழுத்துக்களை 12 எழுத்துகள் அப்படின்னு சொல்கிறோம்ல. குறில் எழுத்து 5, நெடில் எழுத்து எத்தனை? 7. 7 5 12 எழுத்துகள். உயிரெழுத்துக்களில் நெடில் எழுத்துகள் தான் தனித்து நின்று பொருள் தரும் அப்படின்னு அந்த ஓரெழுத்து ஒரு மொழிகள் சொல்லி கொடுக்கும்போது சொல்லியிருக்கேன். அந்த நெடில் எழுத்து மெய்யெழுத்தோட சேரும்போதும் பொருள் தரும், நெடில் எழுத்துகள் 7 பொருள் தரும். சரி, இப்போ நாம் என்ன அந்த உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ் இருமையும் உயிர்வரின் உடம்படுமை என்றாகும். இதுக்கு உடம்படுமை அப்படின்னு பேர். நிலைமொழியும் வருமொழியும் புணரும்போது நடுவில் ஒரு எழுத்து வருது பார்த்தீங்களா, அதுக்கு உடம்படுமெய் அப்படின்னு பேர். இப்போ ஈற்றெழுத்துக்களாக இ, இ, ஐ என்ற இந்த மூன்று எழுத்தும் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இதை பாருங்களேன், காட்சி. இந்த சியை எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் இ அப்படின்னு பிரித்தா காட்சி, சி அப்படிங்கிற எழுத்து வரும். அப்போ இந்த காட்சி அப்படிங்கிறது இந்த ஈ என்ற உயிரெழுத்து கடைசியில் வருது. உங்களுக்கு அது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சி எப்படி பிரிக்கலாம்னா இச்சு ப்ளஸ் இ அப்படின்னு நம்ம அதை வந்து பிரிக்கலாம். ஈ அப்படிங்கிறது தான் இறுதியில் வரக்கூடியது. அதனால் இதுக்கு உயிர் ஈறு, ஈறுன்னா கடைசியில் அப்படின்னு அர்த்தம். உயிர் ஈற்று புணர்ச்சி அப்படின்னா கடைசியில் உயிரெழுத்துகள் வந்தால் எப்படி புணரும் அப்படிங்கிறது தான் நம்ம படிக்கிறோம். அப்போது ஈ அப்படிங்கிற எழுத்து வரும்பொழுது காட்சி கூட்டல் அழகு, காட்சி அழகு அப்படின்னு யா வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த யாவுக்கு தான் உடம்படுமை ஈ அப்படிங்கிறது வந்து சேருது அதில். அப்போ இதுக்கு உடம்படு மெய் அப்படின்னு பேர். இங்கே யவ்வும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த யவ்வும் தான் இது காட்சி அழகு. நீ கூட்டல் அடி, நீ அடி, அந்த இடத்துல யகர ஒற்று வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிலை கூட்டல் அறிவு, நிலை அறிவு அப்படின்னு வரும்போது யகரம் வந்திருக்கு. அப்போ இ ஈ ஐ வழி யவ்வும், ஏனை உயிர் வழி. அப்போ ஏனை உயிரெழுத்துக்கள் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா வகரம் வரும், வவ்வும். இப்போ பாருங்க, மா கூட்டல் இலை, மாவிலை அப்படின்னு வகரம் வந்திருக்கு. பூ கூட்டல் அழகு, பூவழகு, வகரம் வந்திருக்கு. அப்போது மற்ற உயிரெழுத்துகள் வந்துச்சுன்னா வகர ஒற்று வரும். இப்போ ஏ முன் இவ் இருமையும், இந்த ஏங்கிற எழுத்து வரும்பொழுது, நிலைமொழியாக ஏ என்ற எழுத்து வரும்பொழுது, வருமொழியாக உயிரெழுத்துகள் வரும்பொழுது சே கூட்டல் அடி, சேவடி அப்படின்னு எழுதலாம். அதே மாதிரி சே கூட்டல் அடி, சேயடி அப்படின்னு எழுதலாம். சே கூட்டல் இழை, சேயிழை அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். அப்போ இந்த ஏஎன்னா வரும்பொழுது என்ன வருது? ரெண்டுமே வரும், வகர ஒற்றும் வரும், யகர ஒற்றும் வரும். இப்படி தான் உடம்படுமை வருகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நான் அந்த புணர்ச்சியை பற்றி குட்டி குட்டியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள். வாழ்த்துகள்.